Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
முகிலன்ற ஒரு கேரக்டரு, இந்த அப்பு என்கின்ற விஜய்குமார், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து armstrong அவர்களுடைய நடமாட்டத்தை வந்து கொலையாளிகளுக்கு சொல்வதற்காக எல்லாருக்குமே தனித்தனி செல்ஃபோன், அதாவது 2 ஃபோன் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஃபோன் வந்து வீட்டு ஃபேமிலிக்கெல்லாம் பேசிக்கிற மாதிரி ஒரு ஃபோனு, இன்னொரு ஃபோனு பார்த்தீங்கன்னா இந்த கண்காணிப்பு வேலைகளை செய்வதற்காக மட்டுமே இவங்க வந்து ஃபோனை பயன்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே பல வழக்குகளில் கை தேர்ந்த ரவுடி கும்பல் தான் இதுக்கு திட்டமிட முடியும். ஒன்று. ரெண்டாவது கேட்டால் சின்ன சின்ன பசங்களை வச்சு பண்ணும்பொழுது இது வந்து உடனே வந்து மேட்டர் சால்வ் ஆகிடும். இந்த மர்டர் கேஸில் என்ன இன் அண்ட் அவுட் என்ன, இதோடைய மோட்டிவ் என்ன, ஒரிஜினல் மோட்டிவ்னு ஒன்று இருக்கும். இந்த டூப்ளிகேட் மோட்டிவ்ன்றது வேற, யாராவது ஒரு ஆளை திரும்ப கதையில் காட்டுறது.
ஆமா
ஆனால் இந்த ஒரிஜினல் மோட்டிவ் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ட்டு அருண் ஐபிஎஸ் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதாவது இப்போ ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த படுகொலை நடந்த அன்னைக்கு வந்துட்டு in and around Bandar garden, Venugopal Samy street, அந்த சுற்று வட்டார பகுதியில் அவங்க வந்து இருந்ததாக தகவல் இருக்கு. நான் வேணா உங்களுக்கு ரூட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட்டை போட்டு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இன்னைக்கு கூட்டம் இருக்கிறது இல்லை, லைன் எடுத்து கொடுக்குற வேலையில தான் இந்த டீம் செயல்பட்டு இருக்கு. இந்த வழக்கில் வந்து 3 அடுக்கு தாக்குதல் நடத்த வந்து ஐடியா பண்ணப்பட்டிருக்கிறது. முதல்ல வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி அதில் அவர் மிஸ் ஆகியோ, ஏன்னா அவர் ஒரு பாக்ஸர், அவரும் சண்டை போடக்கூடிய ஆள், இதுலேருந்து மிஸ் ஆகி போனால் என்ன பண்ணுறது, கையெறி குண்டுகள் கொடுத்து தாக்குறது.
ஆமா.
அதுலேயும் வந்து அவர் வாகனத்தில் போகிற மாதிரி இருந்தால் கூட அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறா, வாகனத்தின் மீது பாம் அடித்து அவர் கொலை செய்வது அப்படின்னு சொல்லி 3 கட்ட தாக்குதல் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு.
இப்ப எந்த வழியிலும் தப்பிக்க கூடாது.
ஆமாம், இந்த கொலை வழக்கில் அரசுக்கு ஏகப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. தமிழகத்தினுடைய முதல்வரே என்ன பண்ணுறாருன்னா, ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய, அவங்க வீட்டுக்கு போய் அவங்க மனைவிக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே இருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தொடர்ச்சியாக armstrong கொலை வழக்கை பற்றி நம்ம பார்த்துட்டே வர்றோம். பொன்னைவாளில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர் முகிலன் வரைக்கும் போயிட்டு இருக்கு சார். இது யார் சார் புதுசாக வந்து அந்த 3 பேர்? குறிப்பாக வந்து விக்னேஷ் என்ற அப்பு, அதுக்கப்புறம் விஜய்குமார், அதுக்கப்புறம் முகிலன், இந்த 3 பேர் யார் சார்?
அதாவது தொடர்ச்சியாக இப்போ நம்ம 5ஆம் தேதி அந்த படுகொலை நடந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 8 பேர் இந்த சப்ஜெக்டில் வந்து நாங்கள் இன்வால்வ் ஆகியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 மணி நேரத்தில் சரண்டர் ஆனாங்க. சப்சிக்வெண்ட்டாக அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 பேர் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க 3 பேரை பிடிக்கிறாங்க. அப்போ 8 வந்து 11 ஆச்சு. 11 ஆகிட்ட பிறகு அடுத்தது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 பேர் malarkodi அப்படின்றவங்கள வந்து பிடிக்கிறாங்க. அடுத்தது அஞ்சலை, அடுத்து வந்து ஹரிஹரன். அப்போ 11 14 ஆச்சு. ஹரிஹரனுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹரிஹரன் என்ன சொல்கிறாரு, அதிமுகவினுடைய ஒரு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் ஹரிதரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட தான் வந்து செல்ஃபோன்லாம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அப்போ 14, 15 ஆயிடுச்சு. 15 அப்புறம் வந்து ஹரிதரனோட 16ன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரதீப்னு ஒருத்தரை வந்து ஊர்காவல் படையில் முன்னாள் பணியாற்றிய ஒரு நபரை வந்து கைது பண்ணுறாங்க. அவர் தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வர்றது போகிறதெல்லாம் நோட்டமிட்டு சொன்னதாக காவல்துறை வட்டாரங்கள்லேருந்து செய்தி வந்து அப்படியே பத்திரிகைகள் மூலமாக வந்துச்சு. அதற்கு பிறகு தான் பார்க்கும்பொழுது என்ன கேட்டால் திருப்பி வந்து இந்த முகிலன்ற ஒரு கேரக்டரு, இந்த அப்பு என்கின்ற விஜய்குமார், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நடமாட்டத்தை வந்து கொலையாளிகளுக்கு சொல்வதற்காக எல்லாருக்குமே தனித்தனி செல்ஃபோன், அதாவது 2 ஃபோன் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஃபோன் வந்து வீட்டு ஃபேமிலிக்கெல்லாம் பேசிக்கிற மாதிரி ஒரு ஃபோனு, இன்னொரு ஃபோனு பார்த்தீங்கன்னா இந்த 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 கொலை வழக்கு கொலைக்காக இந்த கண்காணிப்பு வேலைகளை செய்வதற்காக மட்டுமே இவங்க வந்து ஃபோனை பயன்படுத்தியிருக்காங்க.
கண்காணிக்கிறது மட்டும்,
அப்படின் போது இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நம்ம நிறைய மர்டர் கேசஸ்லாம் படிக்கிறோம். இந்திய அளவில் வந்து பல்வேறு வழக்குகளில் வந்து நம்ம போய் பார்க்குறோம், எப்படி இருக்குது இந்த கொலை வழக்குகள், எப்படி இருக்குது ஒரு ஆள் கடத்தல் வழக்கு எப்படி இருக்குது, அப்புறம் வந்து இந்த கூலிப்படை சம்மந்தமான விஷயங்கள் எப்படி இருக்குலாம் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் இல்லையா? ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது இந்த ஒரு வழக்கு வந்து மிகவும் காம்ப்ளிகேட்டான ஒரு வழக்காயிடுச்சு. ஆரம்பத்தில் 5ஆம் தேதி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உடனே இந்த 8 பேர் ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஆற்காடு சுரேஷோட படுகொலையில் பின்னணியில் இவர் இருந்ததாகவும் அதற்காக நாங்கள் வந்து அவரை வந்து படுகொலை செய்தோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா தணிஞ்சிரும் அவங்களுடைய திட்டம் என்னன்னு கேட்டால், அப்படி சொன்னால் அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அதை ஆய்வு பண்ணி அதில் நம்ம சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பட் ஆனால் காவல்துறை இது உள்ளே போய் போய் ஆராய்ச்சி பண்ணி அடுத்து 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 அடுத்துன்னு இவங்க போகும்பொழுது இதில் பல்வேறு வழக்கறிஞர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து இதில் தொடர்பில் இருப்பதாகவும் அவர்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுது.
குறிப்பா அந்த sambo senthil போன்றவர்லாம்
ஆமாம், அது மாதிரி வந்து தகவல் சொல்கிறாங்க. பட் ஆனால் காவல்துறை வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து காவல்துறை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அவங்க அறிவிக்கலை. இப்போ அது வரைக்கும் என்ன கேட்டால் ஒரு டவுட்ஃபுல்லாகவே ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் பல்வேறு குழுக்களாக ஒன்று ரியல் எஸ்டேட் சண்டைன்றாங்க, ஒன்று ஸ்கிராப் சண்டைன்றாங்க, ஒன்று வந்து ஆற்காடு சுரேஷ் மேட்டர்றாங்க, ஒன்று ஆருத்ரா சம்பவன்றாங்க, ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட சென்னையில் ரவுடிசம் பண்ணுறது யார் அப்படின்றாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, இது அரசியல் படுகொலைன்னு ஒரு டீம் பேசிகிட்டு இருந்துச்சு. இப்படி பல்வேறு 5-6 கோணங்களில் வந்து இது வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது 6 குழுக்கள் சேர்ந்து, அதாவது இவரால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் இவரால் யாருக்குமே பாதிப்பு இல்லைங்க, இவர் மேலே வந்து கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸே கிடையாது. ஏற்கனவே ஒரு சில வழக்குகள் இருந்துச்சு, அதுவும் அதிமுக பீரியட்ல வந்துட்டு இந்த நிலம் தொடர்பான வழக்குகள் தான் போடப்பட்டிருந்துச்சு. அதை விட்டு அவர் வந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டார். அதுவும் இல்லாமல் அதில் வந்து கோர்ட்டே வந்துட்டு அந்த வழக்கு தவறான வழக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த ரவுடிசம்ல வந்து இப்போ நீங்கள் வடசென்னை ரவுடிசம் உங்களுக்கு தெரியும், பல்வேறு குழுக்கள் இருப்பாங்க. அந்த குழுக்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். யார் மாமூல் வசிப்பது, யார் வந்து மாமூலை வந்து பிரிச்சுப்பது, இது மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது. மாமூல்னா முதல் மாதிரி 5000 10,000 மாமூல்லாம் கிடையாது.
இப்போ லேக்ஸ் கணக்கு தான்.
இப்போல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து பணம் புரளுகிற தொழில்களில் போய் தலையிடுறது, அங்கே இருக்க தொழிலதிபர்களை மிரட்டுவது அப்படின்றது வந்து ரொம்ப காலமாகவே நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இதில் காவல்துறை சார்பாக சொல்லப்பட்டதாக பத்திரிகைகள் வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக வந்த தகவலை பார்க்கும்போது A+ category rowdies வந்துட்டு இதில் வந்து லிங்க் ஆயிருக்காங்க. அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் இப்போ இந்த சின்ன சின்ன பசங்களை பயன்படுத்தி ஒரு மர்டர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த குறிப்பாக கடைசியாக முகிலன், விஜய்குமார், அப்பு என்கிற விஜய்குமார், இந்த டீம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து என்கிட்ட கண்காணிப்பு சம்பவத்தில் சீனில் இறங்கி வெட்டுறதோ குத்துறதோ கிடையாது. இவங்க வந்து கண்காணிக்கிற ஒரு வேலை. கண்காணிக்கிறதுன்னா என்கிட்ட எங்கே போறாரு, எங்கே வராரு, எத்தனை மணிக்கு எங்கே போறாரு, அந்த கூட்டத்தோட கூட்டமாகவே இருக்கிறது.
இல்லை நோட்டம் வர்றது தான் இவங்க வேலையை.
அவர் போகிற கூட்டத்திலே அவங்க இருப்பாங்க. அவரோட அஜெண்டா என்ன, இன்னைக்கு ப்ரோக்ராம் என்ன, இன்னைக்கு இங்கே போகிறோமா போகலையான்றதெல்லாம் கூட தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் சுற்றி ஒரு 50-100 பேர் இருக்கும் பொழுது அதில் யார் எதிராளிகள், யார் வந்து நம்மளுடைய ஆதரவாளர்ன்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் இறங்கி சண்டை போடக்கூடிய ஆளாக வந்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க. இவங்களுடைய வேலை என்ன கேட்டால், எப்பா என்னெல்லாம் கூப்பிடாதீங்கப்பா, நான் வேணா உங்களுக்கு ரூட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட்டை போட்டு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இன்னைக்கு கூட்டம் இருக்கிறது இல்லை, இன்னைக்கு வெளியில் போகிறாரு இல்லை, அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இவர் வந்து இவர் கூட ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு லைன் எடுத்து கொடுக்குற வேலையில தான் இந்த டீம் செயல்பட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே பேசுனது போல் 15 16 ஆச்சு, 16 19 ஆச்சு, 19 இன்னைக்கு 21 கிட்ட வந்து நிற்கிது.
21 ஆச்சு.
ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், இது 50க்கும் மேற்பட்டவர்களுடைய என்ன கேட்டிங்கன்னா ஒரு சிண்டிகேட்டாகவும் பல்வேறு, அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை பல நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா இப்போ ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். பல வழக்குகளில் பார்க்கும் பொழுது குற்றவாளிகள் இது மாதிரி வந்து ஒரு 5 பேர் 6 பேர் சரண்டர் ஆகி அந்த மர்டர் கேஸ் அப்படியே ஆஃப் ஆகிடும். போனோன்னா போலீஸ் அப்பா பிரச்சனை இல்லைப்பா, யார் வீட்டுக்குமே போகல, யாரும் இது பண்ணல, அவன்லாம் வந்து சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே பிடிச்சி போய் ரிமாண்ட் பண்ணி அந்த வழக்கை முடிப்பதற்கான வேலைகளில் ஃபைனல் ரிப்போர்ட்டு எல்லாரும் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுத்து ஒவ்வொருத்தர் கன்ஃபெஷன் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி மகாஜர் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணி டூல்ஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணி அந்த ஆயுதங்களை ரெக்கவர் பண்ணி இவங்க என்ன பண்ணாங்க, கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஒரு பேப்பரில் சுற்றி, நியூஸ் பேப்பரில் சுற்றி கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வச்சிருவாங்க. இதுதான் ஒரு வழக்கு, நார்மலான ஒரு கொலை வழக்கு. ஆனால் குறிப்பாக armstrong அவர்கள் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த காரணத்தினால, அவருக்கு வந்து ஒரு மாசான சப்போர்ட் இருந்த காரணத்தினாலையும் அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி அவர் மறைவுக்கு முன்னாடி, அதாவது 4ஆம் தேதி ஜூலை மாதம் வந்து armstrong அவர்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக தெரிந்திருக்குமான்றது எனக்கு ஒரு சந்தேகமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், தமிழ்நாடு முழுவதும் இருக்க அரசியல் கட்சிகளுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் இருக்க பகுஜன் சமாஜ் கட்சி நண்பர்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியாது யாருக்கும்.
அப்படிதான் ஒரு சொல்லிருந்துச்சு. ஆனால் அந்த படுகொலைக்கு பிறகு நடந்த விஷயங்கள், ஆஃப்டர் the மர்டர்னு போகும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், இந்தியா முழுவதும் இருக்க வெளிநாடுகளில் கூட ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டாங்க. இவரோட ஃபோட்டோ வச்சுட்டு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அப்போ பேரணி பல்வேறு இடங்களில் பேரணிகள் நடைபெற்றுச்சு, கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
பேரணிங்கெல்லாம் போயிருக்காங்க.
அப்படி இருக்கும் பொழுது இவருடைய இமேஜ் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், நிறைய பேர் நிறைய பத்திரிகைகளை சொல்லும் பொழுது வேற வேற விஷயமாக சொன்னாலும் கூட, ஒரு இறந்து போனவர், படுகொலை செய்யப்பட்டவரை பற்றி அவதூறு பரப்புறதுன்றது வந்து என்னன்னு கேட்டால், அவதூறாக இருக்கட்டும், அவர் மீது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கு வந்து என்ன ப்ரூவ் பண்ணணும், வழக்கு நடத்தணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இந்த கிரைம் நம்பர், இந்த சோன் சோ கிரைம் நம்பர், இது எல்லாத்தையும் போட்டு தான் காட்டணுமே தவிர, இறந்து போயிட்டார் அவர், இறந்து போயிட்ட பிறகு அவரை பற்றி பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட காவல்துறைக்கு எல்லாமே தெரியும். காவல்துறை ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருந்தால் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க தான் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. கேங்ஸ்டர், ஆன்டி கேங்ஸ்டர் டீம்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் வந்துட்டு கேங்ஸ்டரை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கின்ற பொழுது கூட பல்வேறு அடுக்கு காவல்துறை விசாரணை மையங்கள்லாம் அமைப்புகள்லாம் இருக்குது. நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஆன்டி கேங்ஸ்டர் டீம் இருக்குது. அதுவும் இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி ஏபிசி கேட்டகரி ரவுடிஸ் இருக்காங்களே, இவங்களெல்லாம் கண்காணிப்பதற்காக பல்வேறு குழுக்கள் காவல்துறை இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் பாதுகாப்புக்கான விஷயங்களை இவர் வந்து முன்னிறுத்தலை. பாதுகாப்பு வேணும்னா நம்ம தான் போய் கேட்கணும், நம்ம கேட்காதனால கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இவருக்கு தகவல் சொன்னோம், ஆனால் அவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா அவரை வந்து அதை ஜஸ்ட் லைக் that விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த கொலை வழக்கில் அரசுக்கு ஏகப்பட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. தமிழகத்தினுடைய முதல்வரே என்ன பண்ணுறாருன்னா ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய, அவங்க வீட்டுக்கு போய் அவங்க மனைவிக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். சப்சிக்வெண்ட்டாக என்ன பண்ணீங்கன்னா மாநில கட்சிகளை தாண்டி தேசிய கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. தேசிய கட்சிகள்னு பார்க்கின்ற பொழுது மாயாவதி வந்துட்டு போனாங்க, அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. ராம்தாஸ் அத்வாலே வந்துட்டு போயிட்டாரு, அதிமுக சார்பில் எடப்பாடி போயிட்டாரு, பாஜக சார்பில் அண்ணாமலை போயிட்டாரு,
நடிகர் விஜயே போயிட்டாரு.
நடிகர் விஜய், அப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், இப்படிப்பட்ட பல்வேறு தரப்பு ஆட்களும் வந்து அங்கே போகிறாங்க. போகும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய அழுத்தம், இதுக்கு ரிசல்ட்டு ஏதாவது இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து முன்னெடுத்து போகும்பொழுது தான் 8 பேர்லேருந்து 11 ஆகி 11 14 ஆகி 14 16 ஆகி 16 19 ஆகி 19 21 ஆகி வந்து நிற்கிது. அப்போ காவல்துறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிடிபட்டவர்கள் எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா கூலிக்காக வேலை செய்தவர்கள், இவங்களுக்கு ஏதோ பணம் கிடைக்கிறதுக்காக வேலை செய்வாங்க. பட் இந்த வேலையை யார் கொடுத்துருப்பாங்க? இந்த 4 பிரிவாக பேசப்படக்கூடிய ஸ்கிராப் பிரச்சனையா, ரியல் எஸ்டேட் பிரச்சனையா, இல்லை ரவுடிசம் பிரச்சனையா, ஆருத்ரா பிரச்சனையா, அதுவும் இல்லாமல் இந்த 4 முக்கியமான பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்றவங்க யாருன்னு கேட்டால், இப்போ இவர் ஒரு பஞ்சாயத்தோ இல்லை ஒரு பேச்சுவார்த்தையோன்னு போகும்போது என்ன ஆகும்னு கேட்டால், ஒரு ஆப்போசிட் பார்ட்டின்னு ஒருத்தர் இருப்பான்ல, அக்ரிவ்டு பர்சன் ஒருத்தர் இருப்பான்.
ஆருத்ரா பிரச்சனையா,
அந்த அக்ரிவ்டு பர்சன் இந்த ஸ்டோரியை எடுத்துகிட்டு போய் கொடுத்ததா, கொடுத்து அது மாதிரி நடந்ததா அப்படின்ற ஒரு கோணங்களில் காவல்துறை விசாரிக்கிறாங்க. இப்போ ஒரு மாத காலம் ஆக போகுது. இப்போ இந்த வழக்கில் பல்வேறு முன்னேற்றங்களை காவல்துறை காட்டுறாங்க. ஒரு சிலரை வந்து நம்ம ட்ராப் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க தான் இதுக்கான ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பத்திரிகைகள் சொல்லுறாங்களே தவிர காவல்துறை இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நல்லாவே, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு காவல்துறை ரெண்டே ரெண்டு ப்ரெஸ் மீட், ஒரு ப்ரெஸ் மீட் சந்தீப் ராய் ரத்தோர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து புது கமிஷனராக வந்த அருண் சார் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணார்.
அருண்
அதுக்கப்புறம் எந்த விதமாக ப்ரெஸ் மீட்டுமே நடக்கலை. ஏன்னு கேட்டால் ப்ரெஸ் மீட் நடந்து ஒவ்வொரு முறையும் ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால், என்டையராக இந்த வழக்கை நம்ம வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா குற்றவாளிகள் நெருங்கி போயிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல். தொடர்ச்சியாக காவல்துறை வந்து 10 ஃபர்ஸ்ட் பேசிக்காக வந்து ஆரம்பத்தில் வந்து 10 தனிப்படைகள் அமைத்தாங்க.
அதற்கு பிறகும் வந்து ஒரு சில ஸ்பெஷல் டீம் சொல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கை ஆமாம் மறைமுகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
மறைமுகமா
மொத்தம் 20க்கும் மேற்பட்ட தனிப்படைகள், 20 தனிப்படைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தனிப்படையில் 10 பேர்னா கூட 20 தனிப்படையில் 200 பேர் இருக்கும்.
200 பேர் ஆச்சு.
அப்படி இருக்கும். அதே ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஜேசி, டிசின்ற லெவலுக்கு வந்து ஒரு டீம் இருக்கும். அப்போ 250க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், குறிப்பாக ஒரு வழக்கு, இந்த வழக்கில் இதில் வந்து கரெக்டான ரிசல்ட்டை காட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க பணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகவே பொறுத்திருந்து இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து இப்போ 21 பேர் வந்துட்டாங்க. இந்த 21 பேரை செக்யூர் பண்ணி தனித்தனி, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வெர்ஷன் மாறும். நீங்கள் ஒன்று சொல்லுங்க, அவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார். இது எல்லாத்தையும் ஒரே கோர்வையில் ஒரே லைனில் கொண்டு வந்து இதை வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா இந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணுற வேலையில் வந்து காவல்துறை இருக்காங்க. எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. இப்போ பல்வேறு வழக்கில் நம்ம பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர்லாம் ஒரு நாள்லேயே கையில் வந்துடும், ஆன்லைனில் வந்துடும். ஆனால் இந்த வழக்கு சென்சிட்டிவான வழக்கு அப்படின்றதுனாலையும் பல்வேறு விஷயங்கள் இது உள்ள அடங்கியிருக்கு. பல விஷயங்கள் வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இது வந்து பயங்கரமான சிண்டிகேட் போட்டு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை கொலை செஞ்சிருக்காங்கன்னும் போது அரசியல் வட்டாரத்தில் அழுத்தம் இருக்கிற காரணத்தினால காவல்துறை விசாரணையை வந்து முடுக்கி விட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த அஞ்சலை malarkodi வந்து உள்ள இந்த கேஸ்க்கு வரும்போது பாத்தீங்கன்னா malarkodi தான் அந்த பாம்லாம் சப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நாட்டு வெடிகுண்டுலாம் சப்ளை பண்ணாங்க ஒரு கூற்று வந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா வந்த விக்னேஷ் என்ற அப்பு, அதுக்கப்புறம் விஜய்குமார், அதுக்கப்புறம் முகிலன், இந்த 3 பேர் தான் அந்த பாண்டிச்சேரி ஸ்டைல வந்து பாம் பிளாஸ்டர் போட்டு கொல்லலாம் அப்படின்னு ஐடியா பண்ணாங்க. ஆனா அது குறுகலான சந்துக்கிறதுனால சரி வெட்டிடலாம் அப்படின்னு நினைச்சு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு சார். எப்படி சார்?
அதாவது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த வழக்கில் வந்து 3 அடுக்கு தாக்குதல் நடத்த இப்போ வந்து ஐடியா பண்ணப்பட்டிருக்கிறது. முதல்ல வந்து என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி அதில் அவர் மிஸ் ஆகியோ, ஏன்னா அவர் ஒரு பாக்ஸர், அவர் சண்டை போடக்கூடிய ஆள்.
ஆமா,
அவரை எங்கெல்லாம் வந்து தாக்கினால் இந்த மெயினான இடத்துல தாக்கினா அவர் உயிர் போகுன்ற மாதிரியான ஒரு ஸ்கெட்ச் அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. ஒன்று. சப்சிக்வெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா இதுலேருந்து மிஸ் ஆகி போனால் என்ன பண்ணுறது, கையெறி குண்டுகள் கொடுத்து தாக்குறது. அதுலேயும் வந்து அவர் வாகனத்தில் போகிற மாதிரி இருந்தால் கூட அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறா, வாகனத்தின் மீது பாம் அடித்து அவரை கொலை செய்வது அப்படின்னு சொல்லி 3 கட்ட தாக்குதல் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு.
இப்ப எந்த வழியிலும் தப்பிக்க கூடாது.
ஆமாம், தாக்குதல் திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அன்றைக்கி ஆற்காடு சுரேஷ் அவருடைய பிறந்த நாள்னும் போது அன்னைக்கு ஒரு ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இதே வந்து என்ன கேட்டால் ஒவ்வொரு மோட்டிவ் இருக்கும் இல்லையா, அந்த மோட்டிவை பூஸ்டப் பண்ணி அந்த மோட்டிவை என்ன பண்ணுறது, ட்விஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறதுனா அவங்கள வந்து உள்ளே இழுக்கிறது. இப்போ இளைஞர்கள் வந்து பல பேர் வந்து பல வழக்குகளை சிக்குவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் நேரடியாக அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை தலையிட்ட காரணத்தினால அந்த பிரச்சனையை கையில் எடுத்து என்ன பண்ணுவாங்கட்டா அவனை மோட்டிவேட் பண்ணுவாங்க, அவனை பூஸ்ட் பண்ணுவாங்க. அவனை பண்ணி நம்ம எப்பா அதெல்லாம் பண்ணுப்பா பார்த்துக்கலாம், கோர்ட்டுக்கு என்ன செலவானாலும் நம்ம பார்த்துக்கலாம்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணும்பொழுது ஒரு இமேஜும் கிடைக்கும். உனக்கு அந்த ரவுடிசம் ஃபீல்டில் ஒரு இமேஜ் கிடச்சிரும். நீ தான் ஆள், நீ தான் அங்கே உட்கார போகிற, உனக்கு கொட்டும் பணம் அப்படி இப்படின்னு சொல்லி கதையை சொன்னோன்னா என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா இளைஞருக்கு பல இளைஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை நம்பி போய் இன்றைக்கு தென் மாவட்டம் ஜாதி ரவுடிசமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து நீங்கள் வட மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, பல இளைஞர்கள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒரு கொலைன்னு போனாலும் 10 ஆண்டுகள் அவங்களுடைய லைஃப் போயிடுது, குடும்பம் போயிடுது.
பெரிய தாதா.
இப்போ எத்தனையோ பேர் தலைமறைவாக இருந்தாலும் கூட அவங்க குடும்பத்தெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க, தெரியாது வெளியில். டார்ச்சர் இந்த சென்ஸ்னு கேட்டால் விசாரணைன்னு கூப்பிடுவான்ல, லேடிஸ் எல்லாம் கண்மணி போல வந்து பெண் குழந்தைகளையும் தாய்மார்களையும் பார்க்குற ஒரு சூழலில் விசாரணைக்கு போய் அங்கே நிற்கணுமே, அசிங்கப்பட்டு போய் நிற்க வேண்டிய ஒரு சூழலில் உட்காரணுவான் தரையில், வீட்டில் சோஃபா கட்டில் இருந்த ஆளுங்களை கூட்டு வந்து அசிங்கப்படுத்தி உட்கார வச்சு அப்படி தான் விசாரணையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமா,
இந்த அதுவும் ஆமாம், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு ஒரு முகாந்திரம் இருக்கிறது, பல்வேறு தரப்பினருடைய செயல்பாடுகள் இதில் இருக்குது, பல்வேறு தரப்பினர் ஒரு சிண்டிகேட் போட்டிருக்காங்கன்னும் போது காவல்துறை விசாரணை வளையத்தில் ரொம்ப டீப்பாக போயிட்டாங்க.
செல்போன்லாம் நோண்டுற மாதிரி இருக்கும்,
முதல் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு ஆரம்ப கட்டத்தில், இனிஷியல் ஸ்டேஜில், ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா. அதற்கு பிறகு இது உள்ளே போக போக தான் தெரியுது, இது என்னடா இது இப்போ கிணறு விட்ட பூதம் கிளம்புன கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஒர்க்காக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 3 பேரும் வந்து பாண்டிச்சேரி ஸ்டைலில் அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு டீமும் தயாரான, பாண்டிச்சேரி ஸ்டைல்னும் போது உங்களுக்கு தெரியும், இறங்கி அடிக்கிறது, பாம்பு அடிக்கிறது, அந்த ஸ்டைலை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாண்டிச்சேரி ஸ்டைலுமோ அங்கே இருக்க ரவுடிசம் ஸ்டைலில் அது மாதிரி பண்ணுவாங்க.
செயின் லிங்க் மாதிரி போயிட்டே இருக்கே அப்படின்னு.
அவங்க எல்லாருமே அப்படி பண்ணுறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த மாதிரியான
இல்ல ஃபர்ஸ்ட் எப்படி பாம்பு போட்டு அதுக்கப்புறம்
நிலைகுலை செய்து அதுக்கப்புறம் தாக்குதல் நடத்துறது. ஏன்னாப்பா ஆல்ரெடி வந்து அது வெல் எக்யூப்டாக இருக்கிறவங்க தான் அதை பண்ண முடியும். ஏன்னா நிறைய வழக்கில் நம்ம பார்க்கின்ற போது பாம்பு அடிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணால் அடிக்க தெரியாமல் அடிச்சு என்னமா கூட இருக்கவனையே வந்து மண்டையை உடைச்சிடுறது, அது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
இப்ப இந்த வழக்குலையும் பாத்தீங்கன்னா அது குறுகலான சந்து, அந்த பாம்பு போட்டா கூட நம்ம மேல திரும்ப ஏதாவது பாதிப்பு வந்துருங்கனால தான் முதல்ல வெட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு சார், ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்படியே ஆமாம், அப்படி வந்து ஒரு திட்டமிடல் என்னன்னு கேட்டால், அப்போ இது வந்து என்ன கேட்டால் பேசிக்காக ஃபஸ்ட்டு முதல் வழக்கில் உள்ளே இறங்கி கொலை செய்கிறவர்கள் அப்படி பண்ண போகிறது கிடையாது. இப்போ இதை ஏற்கனவே பல வழக்குகளில் கை தேர்ந்த ரவுடி கும்பல் தான் இதுக்கு திட்டமிட முடியும். ஒன்று. ரெண்டாவது கேட்டால் சின்ன சின்ன பசங்களை வச்சு பண்ணும்பொழுது இது வந்து உடனே வந்து மேட்டர் சால்வ் ஆகிடும், மேட்டர் பூத்துக்க முடியும். ஏன்னு கேட்டால் ஏன் சரண்டர் உடனே கொடுக்குறது தெரியுமா? சரண்டர் நீங்கள் கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா காவல்துறை பல்வேறு கோணங்களில் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க யோசிச்சது என்ன கேட்டால், சரண்டர் கொடுக்கல அப்படின்னா காவல்துறை பல்வேறு கோணங்களில் விசாரித்து இவருக்கு என்னென்ன த்ரெட் இருந்தது, சிடிஆரில் யார் யார் கால் பண்ணாங்க, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண போவாங்க. அப்படி டிஸ்டர்ப் பண்ண போகும்போது இது வந்து வேற மாதிரி போயிடும் விசாரணை அப்படின்றதுக்காக போய் சரண்டர் ஆகுறது. சரண்டர் ஆகி க்ளோஸ் ஆகிடும்னு நினச்சாங்க. ஆனால் சரண்டர் ஆன பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் இந்த மேட்டரை வந்து பேக் ஃபயர் ஆகி பூதகரமாகி இப்போ என்னன்னு கேட்டால் பல்வேறு கோணங்களில் விசாரிக்கப்பட்டு பல்வேறு ரவுடி குழுக்களுடைய ஒரு சிண்டிகேட்டு தான் இந்த படுகொலை அப்படின்ற அளவுக்கு பேசப்படுகிறது. காவல்துறையும் இந்த குறிப்பிட்ட வழக்கை பொறுத்தவரையில் இந்த வழக்கில் வந்து யாரையுமே நாங்கள் விட்டுறக்கூடாது, தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் ஒரு இதை ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ண போகிறோம், அந்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு எல்லா விஷயமும் இது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உத்தரவாதம் கொடுத்துருக்கோம்.
இறந்து போன இவருடைய armstrong அவர்களுடைய குடும்பத்தினரும் வந்து காவல்துறை விசாரணை சரியான முறையில் போவதாக அவங்க வந்து நம்புறாங்க. ஆகவே வந்து காவல்துறை, நம்ம தமிழக காவல்துறை விசாரிக்கிற மாதிரி யாரும் விசாரிக்க முடியாது. அவங்க விசாரிச்சு நீட்டாக போயிட்டு, நீங்கள் போய் ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, மற்ற மாநிலங்களில் பாருங்களேன். மற்ற மாநிலங்களில் பயங்கர கரப்ஷன் இங்கேயும் அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரையில் என்ன கேட்டிங்கன்னா 100% வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற அதிகாரிகள், இப்போ போட்டிருக்க ஏடிஜிபி எல்என்டோவாக இருக்கட்டும், டிஜிபி சங்கர் ஜிவாலா இருக்கட்டும், அவர் வந்து எப்படின்னு கேட்டால் வாட்ஸ்அப்பில் தகவல் சொன்னாலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆள்.
கண்டிப்பா. ஆமா.
வாட்ஸ்அப்பில் நான் 2-3 எஃப்ஐஆர் நான் வந்து டிஜிபி அவர்களுக்கு நேரடியாக வாட்ஸ்அப் மூலமாக தகவல் தெரிவித்து நைட்டு 12 மணி 1 மணி இருக்கும், மாம்பலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு வயசான பாட்டியம்மா ஒரு ப்ராப்பர்ட்டி என்க்ரோச் பண்ணுறதுக்கு அடித்து கண்ணாடிலாம் அடித்து உடைக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது. உடனே அந்த சிசிடிவி ரெக்கவர் பண்ணி நைட்டு 12:45 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயே அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிக்கிறேன். அலர்ட்டாக உடனே மெசேஜ் அனுப்புறாரு. நான் உடனே லோக்கல் போலீஸை வந்து போக சொல்கிறேன் அப்படின்றாரு. லோக்கல் போலீஸ் அங்கே போகிறாங்க. அடுத்த நாள் காலையிலே எஃப்ஐஆர், அடுத்த நாள் ஈவினிங் ரிமாண்டு, எல்லாரையும் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ஓ! தட்டி தூக்கிட்டாரு.
ஆமாம், அதே மாதிரி ஒரு வழக்கறிஞருடைய மனைவி தாக்கப்பட்டார். பக்கத்து பக்கத்து வீட்டு சண்டை, வண்டி விடுறதுல ஒரு சண்டைன்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் அவன் என்ன பண்ணுறான், அந்த பையன் பக்கத்து வீட்டு பையன், சின்ன பையன், அவன் ஃபோர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுறான், அந்த லேடியை வந்து மூக்கில் குத்திடுறான். மூக்கில் குத்துறான், ரத்தம் வந்துருச்சு. போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், கம்ப்ளைண்ட் பெண்டிங்கு. நான் நீதிமன்றத்தில் வந்தப்பறம் அந்த வழக்கறிஞர் வந்து என்கிட்ட சொன்னார், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், ஒய்ஃப் அடிச்சிட்டாங்க சார், கம்ப்ளைண்ட் குடியா அப்படின்னு. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கொடுத்துருக்கேன் சார், போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். நான் எப்போ நடவடிக்கை எடுக்கிறது? ஒரு வழக்கறிஞரோட மனைவி சும்மா சண்டையில் போட்டு மூக்க உடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைப்பா, இது அப்படியே அடுத்த கட்டம் போகும்னு சொல்லிட்டு உடனே அந்த கம்ப்ளைண்ட் காப்பி எடுத்து, அப்போ வந்து அவர் சென்னை கமிஷனராக இருக்கார். உடனே அவருக்கு அந்த தகவல் அனுப்பும்போது அவர் என்ன பண்ணார், விதின் 20 minutes FIR ஆகுது. அப்படி ஒரு நேர்மையான அதிகாரிகள் அந்த காவல்துறையில் உடனே ரிப்ளை தான் மேட்ரு. நீங்கள் கீழே பாருங்களேன், கீழே இருக்க அதிகாரிகள் ஃபோனே எடுக்கிறது கிடையாது. பல பேர் ஃபோனை போட்டாலும் எடுக்கிறது இல்லை, ரிங்கு போயிட்டே இருக்கும்.
ஆமா.
ஒருத்தவங்க 2-3 ஃபோன் வச்சுருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க. ஆனால் உயர் அதிகாரிகளை பொறுத்தவரையிலாம் பர்ஃபெக்டாக இருக்காங்க, மாற்றுக்கருத்தே கிடையாது. கோயம்பேடு எல்லைக்குட்பட்ட பகுதியிலையும் அதே மாதிரி தான். ஒரு விஷயத்தில் வந்து புகார் கொடுக்கப்பட்டு ஓராண்டு காலமாக ஒரு ஃபேமிலி சுற்றி சுற்றி வருது. அதனுடைய ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு, சார் இது மாதிரி இருக்குது, நான் வெளியூரில் இருக்கேன், பாவம் பாதிக்கப்பட்ட அவங்க ஃபீஸ் கீஸுக்கெல்லாம் நம்ம எதுவும் இது பண்ணல, பாதிக்கப்பட்டவங்க அவங்க ஒரு 8 லட்ச ரூபாய் ஒருத்தன் வாங்கிட்டு சீட்டிங் பண்ணிடுறான். சீட்டிங் பண்ணிட்டு வீடை வந்து அவன் வீடே கிடையாது, அவன் வீட்டை வந்து என்ன பண்ணிட்டான், அவன் வீடு மாதிரி லீஸுக்கு விட்டு போயிட்டான், ஓனர் யாருன்னே தெரியல, இப்படி இருக்கு சார்னா உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ காவல்துறையில் பல்வேறு நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ 2 பேர், இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதமாக இருந்தாலும் சரி, அருண் ஐபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய நடவடிக்கை வந்து காவல்துறைக்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்து.
ஆசீர்வாதம்.
உள்ள இருக்க டீமுக்கு உள்ள உங்களுக்கு தெரியும், வெப்பேரியில வந்து கமிஷனர் அலுவலகம் பக்கத்துலேயே ஒரு டீம் என்ன பண்ணியிருக்கு, டிராஃபிக் போலீஸ் டீமு மஞ்சப்பையை மாட்டி ஒரு கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி போய் நிற்கிதா, எங்களோட 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுன்ட்டு. அதை வீடியோ எடுத்து ஒருத்தர் போட்டோன்னே எல்லாரும் சஸ்பெண்டு.
ஓ!
இப்போ போன வாரத்தில் நடந்த சம்பவம். அப்போ அது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கின்ற காவல்துறைக்கு கெட்ட பேர்.
இல்ல இதெல்லாம் காவல்துறைக்கு தானே சார் கெட்ட பேரு.
ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு சிலர் இருந்துட்டு தானே இருக்காங்க. நீங்கள் உண்மையான புகார்கள் எத்தனை புகார்கள் எடுக்கப்படுகிறது? இவ்வளோ நாள் அப்படி இருந்துச்சு. இப்போ கொடுத்தா உடனே நேற்று காலையில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, முந்தா நேற்று நைட்டு ஒரு அஃபென்ஸ், ஒரு அட்வொகேட்டோடைய தம்பியோடைய கடையில் வந்து செல்போன் கடையில் திருடு நடக்குது. 3:45க்கு முந்தா நேற்று திருமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில். அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் பண்ணால் அன்னைக்கே எஃப்ஐஆர் போடுறாங்க. சிஎஸ்ஆர் கொடுக்குறதுக்கே ஒரு கட்டத்தில் பிரச்சனையாக இருந்தது. சிஎஸ்ஆர் வாங்குறதுக்கே நம்ம தலைப்பாடா அடிச்சுக்கணும், வக்கீலுக்கும் போலீஸுக்கும் வாக்குவாதம் ஆகி சண்டே ஆகி ஏன் சார் கொடுக்கணும் அதெல்லாம் கொடுப்போம் போயா அப்படின்றவாங்க. சிஸ்டம் ரிப்பேரு இது பண்ண சிஎஸ்ஆர் வந்து ஃப்ரீஸ் பண்ணல அப்படி இப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு.
பிரிண்டிங் மிஷின் ரிப்பேர்ன்றுவாங்க.
ஆனால் இன்னைக்கு வேகமாக நடந்துகிட்டு இருக்கு, வேகமாக வேலை நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அரசியல்காரனுக்காக பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அணுகுமுறை தான் வந்து நமக்கு வந்து இதை கொடுக்கும். தடாபுடான்னு போய் பேசினா எப்படி காவல்துறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. போய் ஏடாகுடமாக பேசினா எப்படி உடனே எஃப்ஐஆர் போடுவாங்களா? அதை அணுகிற விதத்தில் அணுகணும். இந்த வழக்கை பொறுத்தவரை அந்த வழக்கு அந்த திசையில போய்கிட்டு இருக்கு, அதை அப்படியே விட்டுறணும், அவங்களுடைய போக்கில் விட்டுறணும். இதில் யாரையும் தப்பிக்க விடக்கூடாதுன்றதுல தமிழக முதல்வர் வந்து ரொம்ப கவனமாக இருக்காரு. காவல்துறை ரொம்ப கவனமாக இருக்கு. யாரையாவது தப்பிக்க விட்டாலும் அது அடுத்த கட்ட சிக்கலில் போய் முடிஞ்சிடும். சிபிஐ கிபிஐன்னு போய் ஒரு பெட்டிஷனை போட்டு விட்டாங்கன்னா எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருப்பாங்கல்ல.
வழக்கு சீக்கிரம் முடியாது.
வழக்கு சீக்கிரம் எல்லா அதிகாரிகளும் விசாரிப்பாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சு அது இடியாப்ப சிக்கலை கொண்டு வந்துடும். ஆகவே வழக்கு சரியான திசையில் போயிட்டு இருக்கிறதாக தெரிகிறது. இருந்தாலும் கூட அந்த குடும்பமும் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களும் ஒரு பெரிய அட்வொகேட்ஸ் டீம் வச்சுருக்காங்க. இதில் பல்வேறு வழக்கறிஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னும் போது பல்வேறு சந்தேகங்களை இந்த வழக்கு ஏற்படுத்துகிறது. பார் கவுன்சில் தேர்தலை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க, அது ஒரு கோணத்தில் போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது காவல்துறை வந்து டீப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணாதான், அவங்கள ஃப்ரீ ஹேண்டாக விட்டாதான் காவல்துறை இதற்கான ரிசல்ட்டை வந்து எடுத்து கொடுப்பாங்க.
இப்ப அந்த 21 குற்றவாளிகள் மீது வங்கி கணக்கெல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. அவருடைய சொத்தும் இப்ப முடக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சார்?
இல்லை, அது வந்து ரொம்ப நாளாகவே அதை பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா
இல்ல இதுலயே பூர்வீக சொத்தெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடக்க முடியுமா?
இல்லை அது வந்து பரம்பரை சொத்துனா நம்ம அங்கே ப்ரூவ் பண்ணிக்கணும்.
பரம்பரை சொத்தெல்லாம் இருக்கும்.
போய் என்ன பண்ணோம், டாக்குமெண்ட் எடுத்து வந்து 1947 எங்கள் தாத்தா வாங்கினாரு, அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா 62ல் செத்துறாரு, சாவறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்தாரு. இப்படி கனெக்டிவிட்டி இருக்கணும். லீகல் டாக்குமெண்ட்டோட லீகாலிட்டி ஆஃப் the document அவங்க பார்ப்பாங்க. அது இல்லாமல் இந்த இவங்களுக்கு ப்ரீவியஸ் ஆன்டிசிடென்ட்ஸ் என்ன இருக்குது, இவங்க வந்து இப்போ ரவுடிகளாகவே இருந்து சம்பாதித்தார்களா அப்படின்னும் போது இவ்வளோ அசட்ஸ் எல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்பாங்கல்ல. கணக்கு வழக்கு இருக்குல்ல. நம்மளே வந்து 4 வாட்டி இப்போ கூகுள் பேல வந்து பெரிய டிரான்சாக்ஷன் பண்ணாலே அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்களே. கணக்கு சொல்லுங்க, வா நீ யார் அப்படின்னா, சார் நான் அட்வொகேட் சார்னா கூட கணக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு கணக்கு கேட்டு தானே நம்ம அனுப்பி விட்றாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து எந்த வேலைக்குமே போகல, இவங்க ஃபுல்லாக ரவுடிசம் பண்ணுறாங்க, வெட்டுக்குத்து பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கான அசட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றது காவல்துறை ஆய்வு பண்ணுறதாக சொல்லிட்டாங்க. சொல்லி நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா முறைப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியோ இல்லை வந்து அதற்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்கோ அதை பின்பற்றி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து காவல்துறையுடைய இன்வெஸ்டிகேஷனில் ஒரு பார்ட் ஆஃப் the investigation. இப்படிலாம் பண்ணும்போது பயந்துட்டு பயந்துட்டு வந்துருவாங்க அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் எடுத்திருக்காங்க. அது காவல்துறை அதை வந்து முன்னிலைப்படுத்தி போயிட்டு இருக்காங்க.
இப்ப அடுத்தடுத்த A+ அக்யூஸ்ட்லாம் இப்ப கைதாகும் போது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப நாளா ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்களா சார்? இப்ப ஆம்ஸ்ட்ராங்க கொல்றதுக்கு.
அதாங்க 6 மாதம் 1 வருஷம்னு சொல்கிறாங்க.
இவர் வந்து அரசியல் பாதையில் போயிட்டு இருக்க ஒருத்தர்.
ஏன்னா இப்ப துப்புரவு பணியாளர் மாதிரிலாம் ரவுண்ட்ஸ் வந்திருக்காங்க போது
அது அப்போ அது எப்படிப்பட்ட ஸ்கெட்சாக இருந்திருக்கும் பார்த்துங்க.
ஒருத்தன் ஆட்டோ வாங்கி கொடுத்து ஆட்டோல ரவுண்டு வந்திருக்கான்.
ஆமாம்.
எப்படி நோட்டம் விட்டுருக்குது.
அப்போ அது வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் 2 நாளில் போட்டதோ 3 மாதத்தில் போட்டதோ வீடு எடுத்து தங்கியிருந்தாங்கன்னே சொல்கிறாங்க.
ஆமா.
அங்கேயே அந்த பகுதியிலே ஒரு டீம் வீடு எடுத்து தங்கினதாகவும், அதாவது இப்போ ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த படுகொலை நடந்த அன்னைக்கு வந்துட்டு in and around Bandar garden, Venugopal Samy street, அந்த சுற்று வட்டார பகுதியில் அவங்க வந்து இருந்ததாக தகவல் இருக்குது. அப்போ காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், ஜஸ்ட் லைக் that இந்த மர்டர் கேஸை நம்ம எடுக்க முடியாது. இந்த மர்டர் கேஸில் என்ன இன் அண்ட் அவுட் என்ன, இதோடைய மோட்டிவ் என்ன, ஒரிஜினல் மோட்டிவ்னு ஒன்று இருக்கும். இந்த டூப்ளிகேட் மோட்டிவ்ன்றது வேற, யாராவது ஒரு ஆளை திரும்ப கதையில் காட்டுறது.
ஆமா.
ஆனால் இந்த ஒரிஜினல் மோட்டிவ் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ட்டு அருண் ஐபிஎஸ் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால வந்து அதனுடைய விசாரணை வேகம் எடுத்து போயிட்டு இருக்கு. அந்த விசாரணை வேகத்திலேயே அப்படியே வந்து அது அவங்கள அப்படியே விட்டோன்னா அவங்க பாட்டுக்கு போய் ஒரு ரிசல்ட் எடுத்து வந்து கொடுக்க போகிறாங்க. யார் குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வைக்கிறது தானே காவல்துறையுடைய வேலை.
கண்டிப்பா.
அவங்க வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்காங்க, அவங்க வந்து பெரிய பிக் ஷாட் அப்படிலாம் இந்த வழக்கில், இந்த குறிப்பிட்ட வழக்கில் பார்க்க முடியாது. மற்ற வழக்கில் பார்க்கலாம், மற்ற வழக்கில் வந்து அதை பார்க்கலாம். ஆனால் இந்த வழக்கில் அதை பார்க்க முடியாது.
கண்டிப்பா சார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கோட அடுத்த கட்ட நகர்வு எப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.